ரைட் டீம் உள்ள வழங்கலாமா? தற்சமயம் களமிறக்கப்பட்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி நகர் நடராஜா ரோடு உரிமையாளர் ராமு செல்ல பாண்டியன் அவரது காலை. அந்த காலை எப்படியும் பிடித்த பரிசுத்தை வென்றே தரும் என்ற ஒரே நோக்கத்தோடு அவர்கிட்ட சொல்லிட்டீல முடிஞ்சு தம்பி எழுதிக்க நோட்டில் ஞாபகப்படுத்திக்க. அந்த காலை அடக்குவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை கைகாட்டியை சேர்ந்த கொம்பன் பிரதர் சார்பாக புதுகை பயமறியா தம்பி வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். மதிய வேளையிலே நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? ராமநாதபுரம் மாவட்டம் கைகாட்டியை சேர்ந்த கொம்பன் பிரதர் சார்பாக புதுகை பயமறியா தம்பி வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை ஒன்றியம் மேலத்தரு இளைஞர்கள் சார்பாக அருள்மிகு முத்துமாரியம்மன் கோயிலுடைய பொங்கல் திருநாளை முன்னிட்டு முதலாம் ஆண்டு சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவானது தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற முதலாம் ஆண்டு மாபெரும் வடமாடு திருவிழா. பரிசுத்தை பெறுவதற்கு அழைப்புதலை ஏற்று சிறப்பித்த காரங்காடை சேர்ந்த மகாலிங்கம் அவர்களுக்கு விழா கமிட்டியாளர்கள் சார்பாக பொன்னாடை பற்றி கௌரவிக்கப்படுகிறது. பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற காரைக்குடி நகர் நடராஜா ரோடு ராம செல்ல பாண்டி அவரது வெள்ளை காளை. அந்த காளை எப்படியும் பிடித்து பரிசுத்தை ராமநாதபுரம் மாவட்டம் கைகாட்டியைச் சேர்ந்த கொம்பன் பிரதர் சார்பாக புதுகை பயபரியா தம்பி வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார். இதனைத் தொடர்ந்து களமிறக்கப்பட வேண்டிய காளை புதுக்கோட்டை மாவட்டம் நிறைமங்கலம் ARK சுந்தர ராஜேஷ் அவரது காளை. அந்த காளை அடக்குவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் ஆலவயல் நாட்டைச் சேர்ந்த வேட்டை கருப்பர்கள் வீரர்கள் தாங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற காரைக்குடி நகருக்கு பெருமை சேர்த்திடவா? ராமநாதபுரம் மாவட்டம் கைகாட்டி கொம்பன் பிரதர் சார்பாக புதுகை பயமறியா தம்பி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோயிலுடைய திருநாளை முன்னிட்டு ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை ஒன்றியம் மேலத்தெரு இளைஞர்கள் சார்பாக சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற முதலாம் ஆண்டு மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் ஐந்தாவது சுற்று நிகழ்ச்சியிலே களம் கண்டுள்ள காளை சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி நகரை சேர்ந்த நடராஜா ரோடு உரிமையாளர் ராமு செல்ல பாண்டியன் அவரது வெள்ளை காளை. அந்த காளை எப்படியும் பிடித்த பரிசு தொகை ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடுவோம். கைகாட்டியை சேர்ந்த கொம்பன் பிரதர் சார்பாக புதுகை பயமறியா தம்பி வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்.
இந்த மாபெரும் வடமாடு நிகழ்ச்சிக்கு அழைப்பிதனை ஏற்று வரிய பிரித்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் வடமாடு புகழ் மூத்த வீரர்கள் அரைட்டாபட்டி இளமநாயகியம்மன் வடமாடு குழு வீரர்களை வருக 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 என இருகரம் கூப்பி அன்போடு வரவேற்கப்படுகிறார்கள்.
பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? அழைப்புதலை ஏற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் மேலூர் ஒன்றியம் அரட்டாப்பட்டியை சேர்ந்த இளமநாயம்மன் குழு வீரர்களுக்கு டீம் கேப்டன் அவர்களுக்கு பொன்னாடை பற்றி முடியுது. அழைப்புதல் ஏற்று சிறப்பித்த அரட்டாப்பட்டியை சேர்ந்த இளமநாயம்மன் டீம் கேப்டன் திரு கண்ணன் அவர்களுக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக பொன்னாடை பற்றி முடியுது. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி நகர் நடராஜா ரோட்வேஸ் உரிமையாளர் ராமு செல்ல பாண்டி அவரது வெள்ளை காளை.
காலை களமவித்திடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களமவித்திடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக காராங்காடு கிராமத்தார்கள் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 501 சிறப்பு பரிசு வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக காரங்காடு கிராமத்தார்கள் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 501 சிறப்பு பரிசு வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதை.
மேலும் விழா கமிட்டியாளர்கள் சார்பாக பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல 5001 பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? காரைக்குடி நகர் நடராஜா ரோடு உரிமையாளர் ராமு அவரது வெள்ளை காளை, ராமு செல்ல பாண்டி அவரது வெள்ளை காளை. அந்த காளை எப்படியும் பிடித்த பரிசு தொகை ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடுவோம். கைகாட்டியை சேர்ந்த கொம்பன் பிரதர் சார்பாக புதுகை பயமறியா தம்பி வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை ஒன்றியம் மேலத்தெரு இளைஞர்கள் சார்பாக அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோயிலுடைய பொங்கல் திருநாளை முன்னிட்டு முதலாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு அழைப்பதில் ஏற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற முன்னாள் பந்தய மாட்டினுடைய உரிமையாளர், கைகாட்டி ஊராட்சி மன்றத்துடைய தலைவர், உயர் திரு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஒன்றிய செயலாளர் அருமை அன்பன் திரு சுப ரத்தினமூர்த்தி அவர்களுக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக பொன்னாடை போர்த்தி கேட்கப்படுகிறது. மேலும் அவர்களுடன் வருகை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற ஒப்பந்தக்காரர் உயர் திரு மாயக்கண்ணன் அவர்களுக்கும் விழா கமிட்டியாளர்கள் சார்பாக பொன்னாடை போர்த்தி கேட்கப்படுகிறது. முன்னாள் பந்தய மாட்டினுடைய உரிமையாளர் ஊராட்சி மன்றத்தினுடைய முன்னாள் தலைவருமாகிய உயர் திரு சுப ரத்தினமூர்த்தி அவர்களுக்கு ஒன்றிய கழக செயலாளர் அவர்களுக்கு பொன்னாடை பற்றி கேட்கப்படுகிறது. மேலும் அவர்களுடன் வருகை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற ஒப்பந்தக்காரர் உயர் திரு திரு மாயக்கண்ணன் அவர்களுக்கு பொன்னாடை பற்றி கேட்கப்படுகிறது. மேலும் அவர்களுடன் வருகை சிறப்பித்த அருமையண்ணன் சுப்பிரமணியன் அவர்களுக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக பொன்னாடை பற்றி கேட்கப்படுகிறது. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? எந்த மாடு தம்பி அங்க நிக்கிற கவனமா நில்லுங்க. மாடு ஒரு மாடு அத்துக்கிட்டு ரோப்போட வருதா? பார்வையாளர்கள் கொஞ்சம் கவனமா நில்லுங்க. வெளியில நிக்கிற பார்வையாளர்கள் கொஞ்சம் கவனமா நில்லுங்க. பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற பார்வையாளர் பெருமக்கள் வெளியில நிக்கிறவங்க கொஞ்சம் கவனமா நில்லுங்க. மாடு ஏதோ உருவிக்கிட்டு வந்துருச்சான், அதனால பார்வையாளர் பெருமக்கள் கொஞ்சம் கவனமா நில்லுங்க. ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை ஒன்றியம் மேலத்தெரு இளைஞர்கள் சார்பாக அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் திருவிழாவை முன்னிட்டு முதலாம் ஆண்டு சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவினுடைய ஐந்தாவது சுற்று நிகழ்ச்சியிலே தற்சமயம் களம் கண்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி நடராஜா ரோடு உரிமையாளர் ராமு செந்தில பாண்டி அவரது வெள்ளை காளை. அந்த காளை எப்படியும் பிடித்து பரிசு தொகையை கைகாட்டியைச் சேர்ந்த கொம்பன் பிரதர் சார்பாக புதுக்கோட்டை மாவட்டம் புதுகை பயமறியா தம்பி வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார். இதற்கு அடுத்தபடியாக புதுக்கோட்டை மாவட்டம் நிறைமங்கலம் ARK Sundara Rajesh அவரது காளை. அந்த காளை அடுக்குவதற்கு ஆலவயல் நாடு வேட்டை கருப்பர் குழு வீரர்கள் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை ஒன்றியம் மேலத்தெரு இளைஞர்கள் சார்பாக அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் திருவிழாவை முன்னிட்டு முதலாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. என்ன மஞ்சரட்டு மாதிரியே தெரியல, எல்லாம் அமைதியா இருக்க. எல்லாரும் இருக்க ஜோரா விசில் அடிச்சு கைதட்டுங்க பாப்பா. பார்வையாளர்கள் எல்லாம் ஜோரா இருக்க விசில் அடிங்க பாப்பா. உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. எங்க பாத்துருவா காளையா காளையர்களா? ஜோரா இருக்க விசில் அடிச்சு கைதட்டுங்க. உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். சீட்டி அடிங்க. சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்துவிடப்பட்டு சரியாக 10 நிமிடங்கள் நிறைவுற்றது.
10 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன என்பது பெருமகிழ்ச்சியோடு தெரியப்பட்டுக் கொள்கிறார்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக காராங்காடு கிராமத்தார்கள் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 501 சிறப்பு பரிசு.
மேலும் விழா கமிட்டியாளர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 5001 வழங்கி சிறப்பிக்க உள்ளாரா. எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகையிலும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை ஒன்றியம் மேலத்தெரு இளைஞர்கள் சார்பாக அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் பொங்கல் திருநாளை முன்னிட்டு சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற முதலாம் ஆண்டு மாபெரும் வடமாடு திருவிழா. வீரர்கள் இதோ தயாராகிவிட்டார்கள், வீரர்கள் இதோ நெருங்கிவிட்டார்கள். காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். எல்லாரும் ஜோரா இருக்க விசில் அடிச்சு கைதட்டுங்கப்பா. அமைதியா இருக்க, மஞ்சள் மாதிரியே தெரியலையா? ஜோரா இருக்க விசில் அடிங்கப்பா. எங்க பாத்துருவா காளையா காளையர்களா? புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு சென்றிடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற புதுகை பயமறியா தம்பி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காரைக்குடி நகருக்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி நடராஜா ரோடு உரிமையாளர் ராமு செல்ல பாண்டிய வரது வெள்ளை கால. எங்க பாத்துருவா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? எங்க பாத்துருவோம்? நல்லா ஜோரா விசில் அடிங்க பாப்பா. அமைதியா இருக்கே, கூட்டம் நல்ல கூட்டமா இருக்கு. எங்க எல்லாரும் ஜோரா விசில் அடிங்க பாப்பா. உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். சீட்டி அடியுங்கள். சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே திருவாடானை என்ற ஒரு சிறப்பு பெயர். அந்த திருவாடானைக்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற, அருள் வாழ்த்துக் கொண்டிருக்கின்ற அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோயிலுடைய பொங்கல் திருநாளை முன்னிட்டு முதலாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா மேலத்தரு இளைஞர்கள் சார்பாக சீரும் சிறப்போடு முதலாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் ஐந்தாவது சுற்று நிகழ்ச்சியிலே களம் கண்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் என்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற காரைக்குடி நகருக்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற நடராஜா ரோடு உரிமையாளர் ராமு செல்ல பாண்டி அவரது காலை.
காலை என்றாலே பெற்ற இருக்கின்ற உரிமையாளர்
அந்த காலை எப்படியும் பிடித்து பரிசு தொகை ராமநாதபுரம் மாவட்டம் கைகாட்டி கொம்பன் பிரதர் சார்பாக புதுகை பயமறியா தம்பி வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
வீரர்கள் இருக்கின்றார்கள்.
என்ன மஞ்சரட்டு மாதிரியே தெரியலையே, எங்க பாத்துருவா பாத்துருவோம் பாத்துருவா.
தெரியலையே, எங்க பாத்துருவா பாத்துருவா.
பரிசு தொகை பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, போட்டினா இதுலையா ஓடி ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? காரைக்குடியை சேர்ந்த நடராஜா ரோடு உரிமையாளர் ராமு செல்ல பாண்டி அவரது வெள்ளை காளைக்கு பெருமை சேர்த்திடவா? ராமநாதபுரம் மாவட்டம் கைகாட்டி கொம்பன் பிரதர் சார்பாக பயமறியா தம்பி வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு சீரும் சிறப்போடு முதலாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா.
உட்பட்டு கொண்டிருக்கின்ற திருவிழா
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற திருவாடானைக்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற அருள்மிகு ஸ்ரீ முத்து மாரியம்மன் கோயிலுடைய பொங்கல் திருநாளை முன்னிட்டு மேலத்தெரு இளைஞர்கள் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா.
திருவிழா
எங்க பாத்திரம் வீரர்கள் சோர்வடைந்தது போல் தெரிகிறது. பரிசு தொகை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே திருவாடானைக்கு என்று தனி சிறப்பை பெற்ற திருவாடானை மேலத்தெரு இளைஞர்கள் சார்பாக அருள்மிகு ஸ்ரீ முத்து மாரியம்மன் கோயிலுடைய பொங்கல் திருநாளை முன்னிட்டு முதலாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா.
திருவிழா
வீரர்கள் இதோ தயாராகிவிட்டார்கள். காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். என்ன சொணக்கமா தெரியுது. வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடங்க. எங்க பாத்துருவா வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடங்க. பரிசுத்தை பெறுவதற்கு காளையா காளையர்களா? காரைக்குடி நகருக்கு பெருமை சேர்த்திடவா? கொம்பன் பிரதர் சார்பாக புதுகை பயமறியா தம்பி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இதற்கு அடுத்தபடியாக எல்லாரும் ஜோரா விசில் அடிச்சு கைதட்டுங்க. தம்பி உள்ள இருக்க சப்சியூடு அமைதியா இருக்கணும். எங்க பாத்துருவா? உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், சீட்டி அடிங்க. காளையா காளையர்களா போட்டினா இதுலயா போட்டி? தம்பி சப்சியூடு அமைதியா இருங்க. நீங்க ஏதாவது பேசுனீங்கன்னா அது வந்து பிளாஸ் ஆகுது, வீடியோல பிளாஸ் ஆகும். பரிசு தொகை பெறுவதற்கு கைகாட்டியை சேர்ந்த கொம்பன் பிரதர் சார்பாக பயமறியா தம்பி வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற காரைக்குடி நகருக்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற காரைக்குடி நகர் நடராஜா ரோடு உரிமையாளர் ராமு செல்ல பாண்டி அவரது வெள்ளை காளை. அந்த காளை எப்படி படித்த பரிசு தொகை ராமநாதபுரம் மாவட்டம் கைகாட்டி கொம்பன் பிரதர் சார்பாக பயமறியா தம்பி வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடங்கள். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடங்கள். ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தம்பி காயப்படுச்சுன்னா அது சப்ஸ்டியூட் பாத்துக்கிறங்க. தம்பி நம்ம மத்தாளு யாரும் உள்ள போகாதியா, சப்ஸ்டியூட் உட்காரு, கமிட்டி உள்ள போகாதியாப்பா. பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தம்பி காயப்படுச்சுன்னா உட்காந்துருங்க, ஃபர்ஸ்ட் எய்ட் படிக்கிறீங்க. தம்பி பாரு, அதை AMS அதை கொஞ்சம் பாருங்க, அந்த பையன் தம்பியை பாருங்க, காயம் கொஞ்சம் அதை பாருங்க. சப்ஸ்டியூட் கையை தூக்கிட்டு இறங்குங்க தம்பி. பரிசு தொகை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்துடவா தம்பி. ஒரு ஆள் சப்ஸ்டியூட் ஒரு ஆள் இறங்கணும். 3 இறங்கியாச்சுல, இறங்கிய சப்ஸ்டியூட் ஒரு ஆள் இறங்கிக்கலாம் தம்பி, ஒரு ஆள் இறங்கிக்கலாம் தம்பி. மாட்டுக்கார உட்காருங்க, மாட்டுக்கார உட்காருங்க. காயப்பட்டாரு ஒரு ஆள் சப்ஸ்டியூட் இறங்கிக்கலாம். கடைசி 2 நிமிடங்க. பரிசு தொகை பெறுவதற்கு காரைக்குடி நகருக்கு பெருமை சேர்த்துடவா கைகாட்டியை சேர்ந்த கொம்பன் பிரதர் சார்பாக புதுகை பயமறியா தம்பி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. காரைக்குடி என்றாலே அன்று முதல் இன்று வரை வடமாடு என்றாலே தனக்கென்று தனி தம்பி உள்ள விழுந்துடக்கூடாது. யதார்த்தமா விழுகிறது, யதார்த்தமா விழுகிறது வேணும்னே விழுகிறது தெரியும். இப்ப விழுந்தது யதார்த்தமா தான். ஆமா, எங்க பாத்துருவோம். பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். ராமநாதபுரம் மாவட்டம் கொம்பன் பிரதர் சார்பாக பயமறியா தம்பி வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகை பெறுவதற்கு காரைக்குடி நகருக்கு பெருமை சேர்த்திடவா, நடராஜா ரோடுவேஸ் உரிமையாளர் ராமு அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பாக. கடைசி ஒரு நிமிடம், கடைசி ஒரு நிமிடம். வாழ ஒரு ஆளு தம்பி, வாழ ஒரு ஆளையா? ஏய் வாழ ஏன் ரெண்டு பேரும் பிடிக்கிற தம்பி? மாட்டை விட்டுரு. டீமு கேப்டன் இங்க வா, கமிட்டி இங்க வாங்கப்பா.